உயர்தர சிறந்த சேவை பிரீத்தி கிச்சன் அப்ளையன்சஸ் மதுரையில் அதன் வாடிக்கையாளர் சேவை மையத்தின் புதிய கிளையை துவங்கியுள்ளது. காமராஜர் சாலையில் அமைந்துள்ள மதுரை சிட்டி சென்டர் வளாகத்தில் விற்பனைக்குப் பிந்தைய சிறப்பான வாடிக்கையாளர் சேவையை திங்கள் முதல் சனி வரை காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரை பெறலாம். இதற்கு முன்பதிவு தேவையில்லை. வாடிக்கையாளர்கள் நேரடியாகச் சென்று குறைந்தபட்சம் நாற்பத்தைந்து நிமிடங்களில் தங்கள் பொருட்களில் உள்ள தொழில்நுட்பக் குறைகளை சரிசெய்து பெற்றுக் கொள்ளலாம். டோட் வாழ்நாள் இலவச சேவை லைஃப் லாங் ஃப்ரீ சர்வீஸ் என்ற வாக்குறுதியின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட பிரீத்தி முறையான பராமரிப்பிற்கும் மற்றும் உதிரிப்பாகங்களை மாற்றுவதற்கும் தடையற்ற ஆதரவை பொருட்களின் உத்தரவாதத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் விரிவான உதவியை வழங்கும். Madurai, ஜூலை பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. வெர்சுனி இந்தியா நிறுவனத்தின் நம்பர் ஒன்று மிக்சர் கிரைண்டர் பிராண்டான பிரீத்தி கிச்சன் அப்ளையன்சஸ் Madurai Kamarajar சாலையில் தனது புதிய அதிநவீன சர்வீஸ் சென்டரை இன்று பிரமாண்டமாக திறப்பது குறித்து அறிவிப்பை வெளியிட்டது. மதுரை சிட்டி சென்டரில் வசதியாக அமைந்துள்ள இந்த புதிய சேவை மையம் திங்கள் முதல் சனி வரை காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரை விற்பனைக்கு பிந்தைய சிறப்பான சேவையை வழங்குகிறது. வாடிக்கையாளர்கள் முன்பதிவு செய்யாமல் நேரடியாக செல்லலாம். மேலும் தயாரிப்புப் பொருட்களின் உத்தரவாதத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் தங்கள் பொருட்களில் உள்ள தொழில்நுட்பக் குறைகளை சரிசெய்து பெற்றுக் கொள்ளலாம். இந்த சேவை மையத்தின் துவக்கம் தனிச்சிறப்பு வாய்ந்த சேவையை வழங்குவதற்கான இப்பிராண்டின் உறுதிப்பாடு மற்றும் விரிவாக்கத்தை குறிக்கிறது. அத்துடன் வாழ்நாள் இலவச சேவை என்ற அதன் வாக்குறுதியையும் உறுதி செய்கிறது. இப்புதிய சேவை மையம் நவீனமயமான வசதியுடன் சிறப்பான சேவையை வழங்குவதற்காக உயர் பயிற்சி பெற்ற தொழில்நுட்ப வல்லுநர்களைக் கொண்டுள்ளது. இந்த மையம் அனைத்து பிரீத்தி உபகரணங்களின் பராமரிப்பு, பழுதுபார்ப்பு, புதிய உதிரிப்பாகங்களை மாற்றித் தருதல் மற்றும் தொழில்நுட்ப ஆதரவு உள்ளிட்ட பல்வேறு சேவைகளை வழங்கும். வாடிக்கையாளர்கள் இப்போது புதிய சேவை மையத்திற்குள் சென்று நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஒன்று மணி நேரத்திற்குள் தங்கள் பொருட்களில் உள்ள தொழில்நுட்பக் குறைகளை சரிசெய்து கொள்ள முடியும். டோட் இந்த திறப்பு விழா குறித்து வெர்சுனி இந்தியாவின் மேலாண்மை இயக்குநரும் தலைமை நிர்வாக அதிகாரியுமான திரு குல்பஹார் தோரானி அவர்கள் இவ்வாறு கூறினார். எங்கள் புதிய அதிநவீன சேவை மையத்தை மதுரையில் திறப்பதில் நாங்கள் மகிழ்ச்சியடைகிறோம். எங்கள் வாடிக்கையாளர்களுக்கு விரைவான சேவையை வழங்கும் திறனை கணிசமாக மேம்படுத்துகிறோம். இந்த வசதி எங்கள் நுகர்வோர் மீதான எங்கள் அசைக்க முடியாத உறுதிப்பாட்டை உள்ளடக்கி தனிச்சிறப்பு வாய்ந்த தயாரிப்புப் பொருட்களை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் விற்பனைக்குப் பிந்தைய சிறந்த சேவையையும் வழங்குவதில் எங்களின் அர்ப்பணிப்பை வலுப்படுத்துகிறது. வாங்கும் தருணத்திலிருந்து தயாரிப்புப் பொருளின் முழு ஆயுட்காலம் வரை எங்கள் பிராண்டுடனான ஒவ்வொரு தொடர்பும் தடையின்றி இருப்பதை உறுதி செய்வதே எங்கள் குறிக்கோள். நம்பகமான உடனடி சேவையின் முக்கியத்துவத்தை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். மேலும் இந்த புதிய மையம் ஈடு இணையற்ற திருப்தியையும் விரிவான ஆதரவையும் வழங்குவதில் நாங்கள் கவனம் செலுத்துவதற்கு ஒரு சான்றாகும்.
எங்கள் வாடிக்கையாளர்கள் பிரீத்தி கிச்சன் அப்ளையன்சஸ் உடன் விற்பனைக்குப் பிந்தைய காலகட்டத்திலும் தொந்தரவு இல்லாத வளமான அனுபவத்தை இது உறுதி செய்கிறது. டோட் பிரீத்தியின் செயல்பாடுகளுக்கு மதுரை முக்கிய மையமாக இருப்பதால் பல டீலர்களும் விநியோகஸ்தர்களும் கலந்து கொண்ட இந்த திறப்பு விழா உத்திசார் முக்கியத்துவம் வாய்ந்தது. உள்ளூர் சமூகங்களில் முதலீடு செய்வதற்கும் இப்பிராந்தியத்தில் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிப்பதற்கும் இப்பிராண்டின் அர்ப்பணிப்பை இந்த நிகழ்வு அடிக்கோடிட்டுக் காட்டியுள்ளது. டோட் இந்த புதிய சேவை மையத்தை அறிமுகப்படுத்தியதன் மூலம் பிரீத்தி சமையலறை சாதனங்கள் துறையில் முன்னணியில் உள்ள தனது நிலை, புதுமை, வாடிக்கையாளர் திருப்தி மற்றும் சமூக மேம்பாட்டிற்கான அர்ப்பணிப்பை மீண்டும் உறுதிப்படுத்துகிறது. இந்த பிராண்ட் நாடு முழுவதும் மொத்தம் தொன்னூற்றேழு சேவை மையங்களைக் கொண்டுள்ளது. மேலும் நாடு முழுவதும் உள்ள வாடிக்கையாளர்களுக்கு தடையற்ற விற்பனைக்கு பிந்தைய சிறப்பான அனுபவத்தை பெறுவதற்கு அதன் விரிவாக்கத்தை தொடரும்.
The way the service center has come up. So a big congratulations to my team in Madurai who has done this brilliant job.
Sir, so far in
If you look into direct and, and franchisee, you know, I can give you the number, but I can tell you one thing, that in almost around one hundred service centers, we don't distinguish between direct and franchisee. For us, a service center is what we represent. Okay. And that is why all the major towns have almost like a direct representation, so which works as a nodal center. And then we look into it that how do we, and even when you look at a few of our franchise, the staff there is our staff and we train them. So we believe that the experience that you get either from a direct service center or from a franchise should be similar.
And for a customer.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.